இந்த குழம்பு 2 வாரத்துக்கு ஒரு டைமாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. அதே போல் சாப்பிட்றதுக்கும் நல்ல Taste'ஆக இருக்கும். இது கூட ஒரு அப்பளமோ இல்லை ஒரு முட்டை ஆம்லேட்டோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாமா? இப்போ நான் வந்து 300 கிராம் பொடியை நறுக்குன கோஸ் எடுத்துருக்கேன். இதை நல்லா ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே 3 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருங்க, கருக்காமல் இருக்கும். இதை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக புளி எடுத்துக்கங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. கழுவிட்டு போட்டுக்குங்க. ஒரு 7 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கோஸ் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க, ரொம்ப அதிகமாக இல்லை, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டாலே போதும், நல்லா கோஸ் வெந்துடும். பாருங்கம்மா, 3 விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். கோஸ் கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஆறட்டும். பாருங்கம்மா, நல்லா ஆறி இருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி வந்து கீழே ஊற்றாதீங்க. இந்த அளவுக்கு வடிகட்டி சேர்த்துட்டு இந்த தண்ணி வந்து அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்குன்னு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள். இது கலருக்காக தான், காரம் இருக்காது. உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கூடவே 2 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள். மசாலா சேர்க்கும் போது அடுப்போட தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. ஏன்னா வந்து மசாலா வந்து கருகிடும் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க கோஸ் பேஸ்ட்டு, கோஸோட தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு கோஸ் வேக வச்ச தண்ணி. ஏற்கனவே வந்து நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த கோஸோட தண்ணி இன்னும் கொஞ்சம் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மூடி வச்சாலே போதும், ரொம்ப நேரம் தேவையில்ல. அதே போல் அடுப்பு தீ குறைச்சி வச்சே மூடி வைங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, ஒரு 3 நிமிஷம் விட்டுருக்கோம், பார்க்கலாம். கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் கொதிக்கணும். ரொம்ப அதிக நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா ரொம்ப கெட்டியாகிடும். நமக்கு வந்து எண்ணெய் வந்து மேலவே நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டேஸ்டான கோஸ் குழம்பு ரெடி.